அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் TNPSC மூலமாக வெளியாகக்கூடிய வேலைவாய்ப்புகளையும் அது குறித்து நம்மளுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விகளுக்கும் நம்ம முறையாக ரிப்ளை பண்ணிட்டு இருக்கோம். என்கிட்ட ஃபோனில் பேசுகிறவங்களுக்கு கூட நான் ப்ராப்பராக ரிப்ளை பண்ணியிருக்கோம். அதாவது பார்த்திங்கன்னா, நம்ம அவங்க கால் பண்ணும்போது நான் பேச முடியாமல் இருந்தால் கூட நான் திரும்ப அவங்களுக்கு கால் பண்ணி பேசியிருக்கேன். அது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக கேட்ட ஒரு கொஸ்டின் வந்து இந்த டெப்டி இன்ஸ்பெக்டர் ஆஃப் சர்வேயர், அதாவது துணை ஆய்வாளர். அதுக்கு இன்னொரு பேர் இருக்குது head surveyor. Head surveyor, deputy inspector of surveyor, தமிழில் வந்து துணை ஆய்வாளர். இந்த எக்ஸாமுக்கு பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் வந்து ப்ரமோஷனில் தான் போஸ்டிங் போடுவாங்க. ஒரு ஃபீல்டு சர்வேயராக ஒருத்தர் உள்ளே வந்தார் அப்படின்னா அவர் வந்து அடுத்த ப்ரமோஷன் அவருக்கு பிற்கா சர்வேயர். ஸோ பிற்கா சர்வேயராக இருந்து பணிபுரிந்த காலகட்டங்களுக்கு அப்புறம் அவருக்கு அடுத்த போஸ்டிங் என்ன அப்படின்னா பிற்கா சர்வேயருக்கு மேலே சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் சர்வேயர், அந்த எஸ்ஐஎஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த எஸ்ஐஎஸ்ஸுக்கு மேலே தான் அடுத்த ப்ரமோஷன் தான் ஹெட் சர்வேயர். அப்போ ஃபீல்டு சர்வேயராக ஒருத்தர் டிபார்ட்மெண்ட்குள்ளே என்ட்ரானால் அவர் ஃபீல்டு சர்வேயர், அப்புறம் பிற்கா சர்வேயர், அப்புறம் வந்து SIS sub inspector of surveyor, அதுக்கு மேலே தான் உங்களுக்கு ஹெட் சர்வேயர். இந்த ஹெட் சர்வேயர் போஸ்ட்டை பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அது வந்து ப்ரமோஷனில் தான் வந்து அந்த எக்ஸாம் வந்து போய்கிட்டுருக்கு. ஆனால் இந்த ஹெட் சர்வேயர் போஸ்ட்டை வந்து டைரெக்டாக எக்ஸாமில் கால்ஃபர் பண்ணுறதுக்கான ஒரு ஜிஓ வந்து வெளியானது 22இல். இந்த டெப்டி இன்ஸ்பெக்டர் ஜிஓவை பற்றியும் இந்த டெப்டி இன்ஸ்பெக்டருக்கு என்ன தகுதின்னு பற்றியும் நம்ம டீப்பாக வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவை நான் லிங்க்கில் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதை பாருங்கள். நான் அதை பற்றி பேச இப்போ நான் வரலை. ஸோ இப்போ என்ன ஒரு இது அப்படின்னா, இந்த டெப்டி இன்ஸ்பெக்டர் சர்வேயர் எக்ஸாம் வந்து இந்த வருஷம் வரும் அப்படின்னு எல்லாருமே நம்பிக்கிட்டு இருந்தாங்க. அது நம்ம அனுவல் பிளானரில் இல்லை. ஸோ அனுவல் பிளானரில் ஒரு எக்ஸாம் இல்லைன்னா மட்டும் இல்லாமல் போக அர்த்தம் இல்லை அப்படின்னு நம்ம பேசியிருக்கோம் ப்ரீவியஸ் வீடியோவில். ஸோ இப்போ எல்லாம் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, sir deputy inspector of surveyor exam இருக்கா இல்லையா? அது சிலபஸ் நாங்கள் கேட்டோம், இல்லை அது வந்து வெளியே கேட்க மாட்டாங்க, அது ப்ரமோஷனில் தான் போடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா பொய்யா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க எல்லாருக்கும் நான் சொல்லக்கூடிய பதில் என்ன அப்படின்னா, ஃபீல்டு சர்வேயர் எக்ஸாமுக்கு இது வரைக்கும் என்ன தகுதினா 10th தான் இருந்துச்சு. குரூப் 4ல் கேட்கப்பட்ட இந்த ஃபீல்டு சர்வேயர் டிராஃப்ட்ஸ்மேன் எக்ஸாமு முதல் முறையாக பார்த்தீங்கன்னா கடந்த முறை தான் diploma civil, ITI civil, BE சிவில்னு இந்த 3 விதமான படிப்புகளை மாற்றி நிர்ணயம் பண்ணாங்க. அதுக்கு முன்னால் வரைக்கும் ஃபீல்டு சர்வேயர் எக்ஸாம் வந்து குரூப் 4ல் தான் இருந்துச்சு. குரூப் 4ல் இருந்த இந்த எக்ஸாமு திடீர்னு வந்து இப்போ வந்து இந்த மாதிரி diploma civil, BE civil, ITI சிவில்னு கொண்டு வந்தாங்களே, அது யாருக்கு தெரியுமா கொண்டு வர போகிறாங்கன்னு? ஸோ மாற்றங்களை விதிகளை உருவாக்குறது அரசாங்கம். அரசாங்கம் வந்து முடிவு பண்ணுறது தான் வெளியே வரும். அதுக்கு தான் அரசாங்கம் வந்து அதை அரசு ஆணையாக வெளியிடுறாங்க. அந்த அரசு ஆணையில் சர்வேயர் வேக்கன்சிக்கும் டிராஃப்ட்ஸ்மேன் வேக்கன்சிக்கும் குரூப் 4லேருந்து எடுத்து தனியாக கால்ஃபர் பண்ணாங்க. 2 எக்ஸாமோட, காலையில் எக்ஸாமு, மதியம் எக்ஸாமு. ஆனால் குரூப் 4ல் சர்வேயர் எக்ஸாம் இருந்தால் ஒரே எக்ஸாம் தான், காலையில் மட்டும்தான் எக்ஸாம், மதியம் கிடையாது. அப்படி இருந்தால் அந்த சூழ்நிலையில் இன்றைக்கி 2 எக்ஸாமும் வச்சு அதை வந்து டெக்னிக்கல் சப்ஜெக்டை உள்ளே கொண்டு வந்து ஃபீல்டு சர்வே எடுத்தது இதான் ஃபஸ்ட் டைம். அப்படிங்கும்போது அதே மாதிரி இந்த ஹெட் சர்வேயர் போஸ்ட்டும் ஒரு நாள் மாறாது அப்படின்னு என்ன நிச்சயம் இருக்குது? அது எப்படி நம்ம எப்படி தீர்மானிக்கிறது? ஒன்றுங்களா? இன்னொன்று என்ன அப்படின்னா, ஹெட் சர்வேயருக்குன்னு தனியாக ஒரு ஜீவோ போடலை. எப்படி ஃபீல்டு சர்வேயருக்கு வந்து ITI civil, diploma civil, BE civil இவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு ஒரு கவர்மெண்ட் ஜீவோ போட்டுச்சோ, அந்த ஜீவோவில் தான் டெப்டி இன்ஸ்பெக்டர் ஆஃப் சர்வேயர் எக்ஸாமுக்கு பிஇ சிவில் அப்படின்னு அவங்க வந்து நிர்ணயம் பண்ணி ஜீவோ விட்டுருக்காங்க. ரெண்டு இதுவும் ஒரே ஜீவோ தான் வெளியே வந்துச்சு. இப்போ ஃபீல்டு சர்வேயருக்கு வெளியான ஜீவோவில் ஐடிஐ சிவிலும் டிப்ளமோ சிவில் மட்டும்தான் இருந்துச்சு, பிஇ சிவிலே கிடையாது அந்த ஜீவோவில். TNPSC அந்த எக்ஸாம் கால்ஃபர் பண்ணும்போது அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, பிஇ சிவிலாக இருந்தாலும் அப்ளை பண்ணலாங்கிற மாதிரிக்கு 10th +2 +3, 10th +2 +4ன்னு போட்டு விட்டாங்க. அவங்க அப்ளை பண்ணாங்க, முடிஞ்சு போச்சு. ஆனால் டெப்டி இன்ஸ்பெக்டர் ஆஃப் சர்வேருக்கு ஜிஓவில் என்ன போட்டிருந்துச்சு அப்படின்னா பிஇ சிவில்னு தான் போட்டிருந்துச்சு. நான் அந்த ஜிஓவை பற்றி நான் இன்னும் ரொம்ப டீப்பாக பேசின வீடியோ நீங்கள் பார்த்தா தெரியும். பிஇ சிவில் மட்டும் இல்லாமல் எம்எஸ்சி ஜியாகிரஃபி, எம்எஸ்சி ஜியாலஜி இவங்களும் அப்ளை பண்ணலாம் தான் இருக்குது இதில் அந்த அரசு ஆணையில். அப்போ ஒரு அரசாணையில் வெளியிட்ட 2 அறிவிக்கையில் ஒன்று கவர்மெண்ட் வந்து TNPSC மூலமாக ஃபில்லப் பண்ணிட்டாங்க, இன்னொன்று வந்து இந்த டெப்டி இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் வந்து ஃபில்லப் பண்ணுறது. அது மட்டும் எப்படி முடியாமல் போகும்?
So deputy inspector of survey exam ப்ரமோஷனில் தான் ஃபில்லப் பண்ணுறதுன்னு டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரியாமல் இருக்குமா? கவர்மெண்ட்டுக்கு தெரியாமல் இருக்குமா? தெரிஞ்சுதானே இருக்கும். தெரியாமையாக வந்து அவங்க அரசாணை வெளியிடுறாங்க? யோசித்து பாருங்கள். கமெண்ட்டில் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கேள்வி வைப்பாங்க. அவங்க கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, ப்ரமோஷன் மூலமாக தான் அந்த எக்ஸாம் போடுவாங்க. காலங்காலமாக டெப்டி இன்ஸ்பெக்டர் சர்வே எக்ஸாமு ப்ரமோஷனில் தான் போடுறாங்க. ப்ரமோஷனில் போடுற அந்த எக்ஸாமை தான் அந்த ப்ரமோஷனில் அந்த எக்ஸாம் ப்ரமோஷனில் அப்பாயின்மெண்ட் பண்ணுறவங்களே அந்த டிபார்ட்மெண்ட் ஆஃப் சர்வே தான். அப்போ சர்வே டிபார்ட்மெண்ட் தெரியாமையாக இருக்கும். ப்ரமோஷனில் போடுற போஸ்ட்டை நம்ம வந்து தனியாக வந்து பிஇ சிவிலுக்கு கொண்டு வரோம். எப்படி ஃபீல்டு சர்வேயருக்கு வந்து ஐடிஐ சிவில், டிப்ளமோ சிவில் இருக்கும்போது அந்த குவாலிஃபையில் உள்ள வந்து ப்ரொமோஷனில் போகக்கூடிய ஹெச்எஸ் போஸ்ட்டுக்கு பிஇ சிவில் தான் ஃபியூச்சரில் வரப்போகுது அப்படிங்கிறது தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த ஜிஓவை படி அவங்க வந்து இதை கொண்டு வந்தாங்க. ஆனால் அந்த எக்ஸாம் இது வரைக்கும் அனௌன்ஸ் பண்ணவே இல்லை. ஸோ அது எப்போ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க? அது வருமா வராதானா? கண்டிப்பாக வரும். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஜிஓவில் இருக்குது. அந்த ஜிஓவில் உள்ளபடி ஃபீல்டு சர்வே எக்ஸாமை வந்து ITI civil, diploma civil call பண்ணிட்டாங்க. அந்த எக்ஸாம் வந்து தூக்கி இந்த 10th தகுதியில் உள்ள எஃப்எஸ் எக்ஸாமை தூக்கி diploma civil, ITI civil, BE சிவில்னு கொண்டு வரும்போது அப்போ கூட ஒரு மாதிரி பேசினாங்க, இல்லை அப்படிலாம் வராது, அப்படிலாம் கொண்டு வந்தால் 10th முடித்தவங்க இந்த எக்ஸாம் எழுத முடியாது, அவங்க வேலைவாய்ப்பு பறிபோகும்னு சொன்னாங்க. ஆனால் அந்த எக்ஸாம் கவர்மெண்ட்டு வைக்கலையா? எக்ஸாம் யாரும் ஜாயின் பண்ணாமல் இருக்காங்க. ஸோ இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த deputy inspector of survey exam வந்து எப்போ ஃபில்லப் பண்ண போகிறாங்க ஒரு கொஸ்டின். அந்த எக்ஸாம் இருக்குமா இருக்காதா செகண்ட் கொஸ்டின். அப்படி இந்த எக்ஸாம் இருந்தால் அதுக்கு என்ன தகுதி இருக்கும், அதுக்கு என்ன சிலபஸ் இருக்கும் அப்படின்னு. ஸோ இந்த deputy inspector of survey exam இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதுக்கு கவர்மெண்ட் ஜிஓ விட்டுருக்காங்க. அந்த ஜிஓ இதுக்கு இந்த வீடியோக்குள்ளே லிங்க் இருக்குது, அந்த வீடியோ லிங்க்கில் ஜிஓ இருக்குது, இங்கே பார்த்துக்கலாம். Then second என்ன அப்படின்னா, மூணாவது கொஸ்டின் என்ன அப்படின்னா, இதுக்கு என்ன சிலபஸ்ஸு அப்படின்னா, இதுக்கு 4 விதமான சிலபஸ் இருக்குது. BE civil, MSc geology, MSc geography. அவங்கவுங்க படித்தவங்களுக்கு அவங்கவுங்க சிலபஸ், அவ்வளோதான். அது என்ன சிலபஸ்ஸு அப்படின்னு பிஇ சிவிலுங்கும் போது அந்த பிஇ சிவிலுக்கு உண்டான சிலபஸ் தான் அவங்க கேட்பாங்க. அது முழுக்க முழுக்க சர்வே மட்டும் வருதா? எப்படி ஃபீல்டு சர்வேக்கு சர்வேர் மட்டும் கேட்டாங்க, அதே மாதிரி பிஇ சிவிலுக்கு இன்ஜினியரிங் தரத்தில் உள்ள சர்வே எக்ஸாம் சர்வே பேப்பர் மட்டும் வருதா, இல்லை ஏஇ மாதிரி எல்லாம் கலந்து வருதா அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
அடுத்து இந்த எக்ஸாம் இருக்குமா இருக்காதாங்கிறதுக்கு ப்ராப்பர் ப்ரூஃப் தான் இந்த ஆர்டிஐயில் கேட்கப்பட்ட தகவல். இதை நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த ஜிஓ நம்பர் தான் நான் சொன்ன ஹெச்எஸ் போஸ்ட்டுக்கும் ஃபீல்ட் சர்வேயர் போஸ்ட்டுக்குள்ள அந்த ஜிஓ நம்பர் 108 நாள் வந்து 11/3/2022 அன்று வெளியான அந்த ஜிஓ படி deputy inspector of survey and land records பதவி நேரடி நியமனமாக TNPSC மூலம் நிரப்பப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த பணியிடங்களின் எண்ணிக்கை எவ்வளவு, எப்போது நிரப்பப்படும் என்ற தகவலை தெரிவிக்கவும்னு ஆர்டிஐயில் கேட்ட நம்முடைய நண்பர் கேட்ட கொஸ்டின் அது. ஸோ என்ன கேட்டார் அப்படின்னா, இந்த ஜிஓ படி நீங்கள் டெப்டி இன்ஸ்பெக்டர் சர்வே எக்ஸாமு நீங்கள் TNPSC மூலமாக கேட்போம்னு சொல்லியிருக்கீங்களே, அது எப்போ கேட்பீங்க, எவ்வளோ வேக்கண்ட் இருக்குன்னு கேளுங்கன்னு இருக்கார், சொல்லுங்கன்னு இருக்காரு. அதுக்கு கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் சொல்லிட்டாங்க தெளிவாக. துணை ஆய்வாளர் பதவியில் நேரடி நியமனம் மேற்கொள்வது தொடர்பாக சார்நிலை பணிகளில் விதி திருத்தம் வழங்குமாறு கேட்டு அரசுக்கு கருத்துரு அனுப்பப்பட்டு அரசின் பரிசீலனையில் உள்ளது. விதி திருத்தம் பெறப்பட்ட பின்னரே நேரடி நியமனங்கள் மேற்கொள்ளப்படும். எவ்வளவு தெளிவான விளக்கம் பாருங்கள். சிம்பிளாக முடிச்சிருக்கலாம். இல்லை, இந்த துணை ஆய்வாளர் பதவியானது நில அளவராக ஃபீல்டு சர்வேயராக வருபவர்கள் பதவி உயர்வில் மட்டும்தான் இது நிரப்பப்படும், அதனால் நேரடி நியமனம் கிடையாதுன்னு சொல்லலாம்ல சிம்பிளாக. சொல்லலை. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த deputy inspector of surveyor post இது வரைக்கும் பதவி உயர்வில் தான் எல்லாரும் போகிறாங்க. அப்படிங்கிறதுனால தமிழ்நாடு அரசு சார்நிலை பணிகள் ஒரு இது இருக்குது. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் சர்வெண்ட் ரூல்னு இருக்குல்ல, தமிழ்நாடு ஸ்டேட் சப்பார்டினேட் சர்வீஸ் ரூல்ஸ்னு இருக்குது. நம்மளோட ஒரு அந்த சார்நிலை பணிகளில் விதிகளில் வந்து திருத்தம் பண்ணணும். திருத்தம் பண்ணி அந்த அமெண்ட்மெண்ட் வெளியிட்ட பிறகு இதை வந்து ஃபில்லப் பண்ணுவோன்ட்டு இருக்காங்க. அது திருத்தம் பண்ணுறதுக்கு கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து வச்சுருக்காங்க. அந்த ஃபைல் வந்து கோரிக்கையில் இருக்குது, ப்ராக்ரஸில் இருக்குது அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ அது கண்டிப்பாக ஒரு நாள் வரத்தானே போகுது. ஸோ அந்த இப்போ சொல்கிறாங்களே எல்லாருமே எப்படி டிஎஸ் எக்ஸாம்லாம் இல்லை கிடையாது அப்படின்னு, அவங்கெல்லாம் இந்த எக்ஸாம் ஒருவேளை இல்லாமல் இருந்தால் என்ன தெரிவிப்பாங்க அப்படின்னா, துணை ஆய்வாளர் பதவியானது நில அளவராக பணியில் சேர்ந்து பதவி உயர்வில் மட்டுமே பெற முடியும் என்பதால் நேரடி நியமனம் கிடையாது முடிச்சிருப்பாங்க. ஆனால் முடிக்கலை. அவங்க போட்டிருக்கப்படி இதுவரைக்கும் எங்கே இருக்குது? அது ப்ரமோஷனில் போகிற போஸ்ட்டு. அப்போ அந்த போஸ்ட்டை டைரெக்டாக TNPSCயில் நம்ம ஃபில்லப் பண்ணோம்னா அதுக்கு என்ன பண்ணணும்? ஏற்கனவே உள்ள விதிகளில் திருத்தம் மேற்கொள்ளணும். அந்த திருத்தம் பண்ணுறது யார் அப்படின்னா கவர்மெண்ட்டு. ஸோ கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டு இந்த மாதிரி நாங்கள் இந்த போஸ்ட்டை வந்து டைரெக்டாக நாங்கள் வந்து எக்ஸாம் வச்சு ஃபில்லப் பண்ண போகிறோம், அதனால் இந்த விதிகளை திருத்தம் மேற்கொண்டு ஒரு அமெண்ட்மெண்ட் வெளியிடுங்கன்னு சொல்லி அவங்க கோரிக்கை வச்சுருக்காங்க. அந்த கோரிக்கை வந்து கவர்மெண்ட்டில் ப்ராக்ரஸில் இருக்குது. கவர்மெண்ட்டு இப்போ பல ஒர்க்கில் பிஸி, உங்களுக்கு தெரியும், பிஸியாக இருக்காங்க. ஸோ இதை வந்து அவங்க போஸ்ட் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து அந்த இந்த வந்து அவங்க வந்து ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக அந்த விதிகளை மாற்றி திருத்தம் விடுவாங்க. திருத்தம் விட்ட உடனே TNPSCயில் அந்த எவ்வளோ வேக்கன்ட் இருக்கோ ஃபில்லப் பண்ணுவாங்க. எல்லா டெப்டி இன்ஸ்பெக்டர் ஆஃப் சர்வேயர் போஸ்ட்டையும் ப்ரமோஷனில் ஃபில்லப் பண்ணுறது, எக்ஸாமில் ஃபில்லப் பண்ணுறாங்களா, இல்லை அதை வந்து ஒரு ரேஷியோ படி வச்சு ப்ரமோஷனில் போகிறவங்களுக்கு கொஞ்சம், டேட் எக்ஸாம் கொஞ்சம் அப்படின்னு ஃபில்லப் பண்ணுறாங்களா அப்படின்னு நமக்கு போக போக தான் தெரியும். ஆனால் கண்டிப்பாக deputy inspector of surveyor exam வந்து டெஃபினட்டாக பார்த்தீங்க அப்படின்னா டெஃபினட்டாக ஒரு நாள் வரத்தான் போகுது. அது எப்போனா வரலாம். ஸோ அதனால் இந்த எக்ஸாம் கிடையாது, வராதுன்னா கவர்மெண்ட் சொல்லட்டும், ப்ராப்பராக எக்ஸாம் இல்லைன்னு சொல்லட்டும். இல்லைன்னா இங்கே சொல்லியிருப்பாங்களா RTIயில். அதனால் நம்ம வந்து இப்போ நானோ என்னை சார்ந்த என்னுடைய நண்பர்களோ அவங்களோ இல்லை நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணக்கூடியவங்களோ அவங்களுக்கு தேவையான தகவல்களை நம்மகிட்ட கேட்குறாங்க. ஸோ நம்ம கேட்குறாங்க. அது மட்டும் இல்லை, நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸு அவங்களும் RTIலையோ சிஎம் சொல்லியோ கேட்டு நம்மகிட்ட அனுப்புகிறாங்க. நம்ம அனுப்புகிறத செக் பண்ணி அதை ப்ரூஃப் உண்மையாக இருக்கும்போது நம்ம வந்து வீடியோ போடுறோம். ஸோ இந்த சார்நிலை பணிகள்னால் என்ன அப்படின்னா, Tamil Nadu government service, Tamil Nadu servant TN சொல்லுவாங்க, TNSS Tamil Nadu servant, அந்த மாதிரி ரூல்ஸ் இருக்குது, கண்டக்ட் ரூல்ஸுன்னு. நம்ம அதை பற்றி ஒரு வீடியோ போடுவோம். நம்ம அதை நம்ம அதிகமாக நம்ம யூஸ் பண்ணி இப்போ நம்ம வந்து ஒரு வீடியோவில் நம்ம காமிச்சோம் அதை, அந்த இதை JDO எக்ஸாமுக்கு வந்து என்னென்ன தகுதிகள்லாம் இருக்குன்னு அதில் போட்டிருப்பாங்க. அது எல்லாத்துக்குமே பொதுவான ஒரு எக்ஸாம் தான் அது. அது ஒரு ரூல் தான் அது. அதான் சார்நிலை பணிகள் ரூல் திதி. ஸோ அந்த சார்நிலை பணிகள் விதிகளில் திருத்தம் பண்ணணும். திருத்தம் பண்ணாமல் ஒரு அரசாணை, இந்த அரசாணையை வச்சு அவங்க ஈஸியாக என்ன பண்ணுவாங்க, அந்த விதிகளில் திருத்தம் மேற்கொண்டுருவாங்க. அது பெரிய வேலையே இல்லை. ஸோ கவர்மெண்ட் நினச்சா உடனே பண்ணிடுவாங்க. ஸோ கவர்மெண்ட்டில் ஒரு ப்ராக்ரஸ் இருக்குது. ஸோ டெப்டி இன்ஸ்பெக்டர் சர்வே எக்ஸாமுக்கு அந்த ரூலில் வந்து திருத்தம் மேற்கொண்டு, அந்த திருத்தம் மேற்கொண்ட அதன் அடிப்படையில் ஜிஓவும் வாங்கியாச்சு. திருத்தம் மேற்கொண்டாங்கன்னா அந்த தமிழ்நாடு அரசு சார்நிலை பணிகள் விதிகளில் திருத்தம் மேற்கொண்டாங்கன்னா அதை வச்சு அவங்க போஸ்டிங் கால் பண்ணுவாங்க. அதனால் டெப்டி இன்ஸ்பெக்டர் ஆஃப் சர்வேயர் அல்லது ஹெட் சர்வேயர் அல்லது துணை ஆய்வாளர் போஸ்ட் வந்து கண்டிப்பாக எக்ஸாம் மூலமாக ஃபில்லப் பண்ணப்படும் TNPSC மூலம்.
மூலமாக ஃபில்லப் பண்ணப்படும். அதனால் யார் என்ன சொன்னாலும் நீங்கள் அதுக்கு கவலைப்படாதீங்க. அது குறித்து என்ன சிலபஸ்ஸு என்ன இது அப்படின்னு நான் ஏற்கனவே ப்ரீவியஸாக பேசியாச்சு பல முறை. ஆனால் திரும்ப நான் பேச விரும்பலை அதை. இதுதான் இந்த வீடியோடைய content. So deputy inspector of surveyor exam கண்டிப்பாக வரத்தான் போகுது. அதனால் நீங்கள் யாரும் பூரா கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. எனக்கு என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, எப்படி ஃபீல்டு சர்வேருக்கு சர்வேருடைய 10 யூனிட் மட்டும் எக்ஸாம் கேட்டாங்க, டிப்ளமோ ஐடி லெவலில் கேட்டாங்க. ஸோ இது பிஇ சிவிலுங்கிறனால பிஇ சிவிலில் சர்வே உள்ள மட்டும் கேட்பாங்கன்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். ஏன்னா வந்து சர்வே வச்சு பார்க்கும்போது எஃப்எஸ்க்கு வந்து chain survey, unit 1 chain survey, unit 2 compass survey, unit 4 3 plane table survey, unit 4 வந்து இந்த தேர்வு சர்வே அப்படி கேட்டாங்க. ஒன்று சர்வேவாக கேட்டாங்களோ ஐடிஐ லெவலில் உள்ள சர்வேவாக கேட்டாங்க. அதே மாதிரி இது வந்து டெப்டி இன்ஸ்பெக்டர் சர்வேனால பிஇ லெவலில் உள்ள சர்வேயிங் 1 பேப்பர், அதாவது சர்வே சம்மந்தமாக கேட்பாங்க தான் நம்ம நினைக்கிறோம். நம்ம அதை வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஸோ மேற்கொண்டு உங்களுக்கு இந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு ப்ராப்பராக உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணேன். நீங்கள் டவுட்னா கேளுங்க. உடனே ரிப்ளை பண்ண முடியலனா கூட நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம நண்பர்கள், நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸு யாராவது நம்ம கேட்குறாங்க, நம்மளும் கேட்குறோம், வந்ததை நம்ம உங்களுக்கு ப்ராப்பராக உங்களுக்கு வீடியோ அப்லோடு பண்ணலாம். ஸோ வெயிட் பண்ணுங்கள், நான் ஒவ்வொரு வீடியோவாக அப்லோடு பண்ணுறேன். அடுத்து ஜேடிஓ பற்றி ஒரு அந்த கேட்டிருந்தாங்க, இந்த வருஷம் எக்ஸாமில் எவ்வளோ போஸ்டிங் சிவிலுக்கு இருக்குது சொல்லுங்கன்ட்டுருக்காங்க. நம்ம அதுக்கு ஒரு வீடியோ போடுவோம் டீட்டெயில்டாக. Thank you.